மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு தெய்வங்களின் திருமணத்தை பற்றியும் தெய்வத்தின் அடியவர்கள் மகானுபாவர்கள் இவர்களின் திருமண வைபவங்களை பற்றியும் ஒவ்வொரு முறையும் அழகாக சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இப்பொழுது அந்த வரிசையில் நாம் கேட்ப இருப்பது நிறைய தடவை கேட்டிருக்கோம். ஆனால் கேட்க கேட்க அலுக்காத நம் மனதில் எப்பொழுதும் குடிகொண்டிருக்கும் Andal - Rangamannar திருமணம். நம்ம எல்லாருமே பெண்ணாக இருப்பவர்கள் ஒரு முறையாவது கண்டிப்பா சொல்லுங்க, நம்மை நாம் ஆண்டாளாக நினைத்து கொண்டிருப்போம். அழகாகட்டும், நம் கணவர் மீது வைத்திருக்கும் அன்பில் ஆகட்டும், ஏதாவது ஒரு தருணத்தில் அவள் செய்த புரட்சியிலாகட்டும், அவள் செய்த பக்தியிலாகட்டும், ஏதாவது ஒரு தருணத்தில் ஏதோ அவளது பண்பில் நம்மை நாமே ஆண்டாளாக கண்டிப்பாக நினைத்திருப்போம். அப்படிப்பட்ட புரட்சியான அழகான என்றும் மறவாத ஒரு கதாபாத்திரம் என்பது அந்த அற்புத ஆண்டாள் கதாபாத்திரம். ஆழ்வார்கள் பன்னிருவர் அப்படின்னு சொல்லுவோம். சில இடத்துல 10 ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த 12, 11, 12வது ஆழ்வார்கள் சேர்த்து திவ்ய தேசங்களிலும் வைணவ தலங்களிலும் யார் அந்த 12 ஆழ்வார்கள்னு பார்த்தீங்கன்னா, 10 ஆழ்வார்கள்னு சொல்லும் பொழுது முதல் 3 ஆழ்வார்கள், அதாவது பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், அவர்களோடு சேர்த்து திருமழிசை ஆழ்வார், இப்படி இந்த ஆழ்வார்கள் வரிசையில் பெரியாழ்வார், இப்படியாக 10 பேரும், சிலர் 11வதாக ஆண்டாளையும் நம்மாழ்வாரின் பக்தரான மதுரகவி ஆழ்வாரையும் சேர்த்து 12 ஆழ்வார்களை போற்றுகிறார்கள். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், திவ்ய தேசங்கள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய திருமாலின் பல பல திவ்ய தேசங்கள், பல பல திருக்கோயில்கள் உள்ளன. ஆனால் 108 மட்டும்தான் நம்ம திவ்ய தேசங்கள்னு சொல்றோம். அதிலும் நாம் காண விழைந்தோம் என்றால் இந்த பிறவியில் 106 திவ்ய தேசம் தான் பார்க்கணும். ஏன்னா 107வதும் 8வதும் இறைவன் அங்கே அழகாக பள்ளி கொண்டிருக்கும் பார்க்கடல் 107, 108 அமர்ந்த கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவியோடு அருள்பாலிக்கும் அந்த பரமபதம் தான் 108. அது என்ன பரமபதம் அப்படின்னா, நிஜமாவே பரமபதம்னு நம்ம ஒரு விளையாட்டு விளையாடுவோம். எப்பன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இரவு முழுக்க தூங்கக்கூடாது என்பதற்காக பாம்பு ஏணிகளை வைத்து ஒரு நல்ல ஒரு விளையாட்டு.
அது மாதிரி விளையாட்டுக்களை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கண்டிப்பாக சொல்லித்தர வேண்டும். ஆங்கிலத்தில் அதை ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்னு விளையாடுறாங்க. அது ஆங்கில விளையாட்டானா கிடையாது. தொன்று தொட்டு நம்முடைய பாரத நாட்டில் விளையாடப்படும் அற்புத விளையாட்டு தான் அந்த பரமபதம். அது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை என்றால் ஏணி மேல் ஏற்றமும் இருக்கும், அந்த பாம்பு மாதிரி சில தருணங்களில் நாம் இறங்கியும் தாழ்ந்தும் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் இறைவனை நினைத்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக நம்மை கீழே இறக்கும் பாம்புகளை எல்லாம் மீறி ஏணி மீது ஏறி இறைவனை சென்று அடையலாம் என்ற அற்புத வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிக் கொடுக்கும் ஒரு விளையாட்டு அந்த பரமபதம். அந்த பரமபதத்துல பார்த்தீங்கன்னா மேலே இறைவன் நடுநாயகமாக அமர்ந்த கோலத்தில் வீற்றிருப்பார். அதுதான் பரமபதம். அது 108வது திவ்யத்தலம். அப்ப 106 நம்முடைய பாரத பூமியில் பார்க்கலாம். வெகு சில பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் உண்டு. பெரும்பாலும் நம்முடைய தமிழகத்திலும் கேரளத்திலும் ஆந்திர மாநிலத்திலும் அமைந்துள்ளது. அது ஏன் திவ்ய தேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த திருத்தலங்களில் ஆழ்வார்களால் பாடப்பட்டதோ அதை வைஷ்ணவ பாரம்பரியத்தில் ரொம்ப அழகான வார்த்தையில சொல்லுவாங்க, ஆழ்வார்களால் மங்களா சாசனம் செய்யப்பட்டதோ அந்த தலங்களை நாம திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி இந்த சைவத்தில் நாம் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள் அப்படின்னு நம்ம கொண்டாடுகின்றோமோ, அதுபோல இந்த வைணவத்தில் 4000 திவ்ய பிரபந்தம் என்று ஆழ்வார்களால் நம்முடைய திருமாலை மங்களா சாசனம் செய்யப்பட்ட திருத்தலங்கள் திவ்ய தேசங்கள் என போற்றப்படுகின்றன. உதாரணம், நமக்கு சென்னையில் இருக்கும் பார்த்தசாரதி திருக்கோயில். அது மட்டுமல்ல, கள்ளழகர், சுந்தர ராஜப்பெருமாள் என இறைவன் மதுரையில் அருள்பாலிக்கின்றார், வில்லிபுத்தூரில் அருள்பாலிக்கின்றார், திருப்பதி, ஸ்ரீரங்கம், வரதராஜ திருமால் திருக்கோயில் காஞ்சிபுரம், இப்படி பல பல அற்புத திவ்ய தேசங்கள் நம்முடைய நாட்டில் உள்ளது. இப்படி திவ்ய தேசம் என சொல்லும் பொழுது திருமாலை காட்டிலும் திருமாலின் அடியவர்களாம் ஆழ்வார்களே அங்கே கொண்டாடப்பட்டு முன்னிறுத்தப்படுகிறார்கள். இப்படி ஆழ்வார்கள், அதுவும் முதல் ஆழ்வார்கள் 3 பேர் தொட்டு பெரியாழ்வார், நம்மாழ்வார், பொய்கை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருமழிசை ஆழ்வார், இப்படியாக சொல்லி 12 ஆழ்வார்கள் இருக்கிறார்கள். இந்த 12 ஆழ்வார்களுள் பார்த்தீர்கள் என்றால் திருமங்கை மன்னன் என்ற ஒரு ஆழ்வார் தான் அவருக்கு நிஜமாவே சொல்லணும்னா ஆங்கிலத்தில் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருந்தது.
அதாவது அந்த காலத்தில் வந்து வாகன வசதி அப்படின்றது வந்து கிடையாது. அதனால தான் என்னவோ தெரியல, நம்ம சுற்றுச்சூழலும் ரொம்பவே தூய்மையாக இருந்தது. இப்போ எந்த அளவு நமக்கு வசதி வாய்ப்புகள், 2 சக்கரம் 4 சக்கரம் இந்த மாதிரி ஊர்தி வாய்ப்புகள் எல்லாம் பெருகிவிட்டனவோ அந்த அளவு நம்முடைய சுற்றுச்சூழலும் கொஞ்சம் பாழ்பட்டு தான் இருக்கிறது இல்லையா? நீங்கள் கூட பாருங்களேன், இந்த பெருந்தொற்று காலத்தில் நிறைய பேர் வந்து எந்த ஒரு வாகனங்களையும் பயன்படுத்தவில்லை. அந்த சமயத்துலலாம் நம்மையும் அறியாமல் கோடை காலத்தில் கூட அந்த வெயிலின் தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, காற்று மாசற்று இருந்தது. அது மாதிரி நிறைய ஆழ்வார்கள் அவர்கள் வசித்த பகுதி, அவர்களால் சென்று பாடப்படும் பகுதிக்கு சென்றே பாடினார்கள். அப்ப வட இந்தியா பல பல தேசங்களை யார் சென்று மங்களாசாசனம் செய்தார்னு பார்த்தீங்கன்னா, அரசராக வாழ்ந்த திருமங்கை மன்னன் தன்னிடம் இருந்த வாகன வசதி அவருக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ், அதாவது அது ஒரு வசதியாயிடுச்சு. அதனால் அவர் நிறைய தேசங்கள் சென்று திருமாலை தொழுது பல பாசுரங்களை பாடினார். அவர்கள் பாடிய தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். அதில் இருக்கும் பெரியாழ்வாரை பற்றி, அவருடைய மகளாக அந்த ரங்கமன்னாரையே கரம் பிடித்த ஆண்டாளை பற்றியும் அந்த அற்புத திருமண வைபவத்தை பற்றியும் தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.